வணக்கம். பாக்கியலட்சுமி நியூ பிரமோ கோர்ட்டுக்கு போகிறாங்க. ஜட்ஜும் வர சொல்லுவாங்க. சொல்லுங்கம்மா உங்களோட தீர்ப்பு பண்ணுவாங்க. சார், இது மாதிரி வந்து நான் கேன்டீனை வந்து வச்சுருக்கேன் சார். அந்த சாப்பாட்டில் பழைய கறியை வந்து இவர் மிக்ஸ் பண்ணி அந்த சாப்பாடவே வந்து இது மாதிரி கெட்டு போன மாதிரி பண்ணிட்டாரு. அதனால் நிறைய ப்ராப்ளம்ஸ் வந்துச்சு. அதனால பண்ணேன் சார், கம்ப்ளைண்ட் கொடுத்தேன் சார் அப்படின்றாங்க. அப்போ கோபி கிட்ட கேட்கும் போது ஆமாம் நான் அந்த தப்பாக பண்ணேன் அப்படின்னு கோபி ஒத்துக்கிறாங்க. அதனால் கோபிக்கான தண்டனையை கொடுக்கணும்னு நினைக்கிறாங்க. உடனே பாக்கியா இருந்துட்டு ஒரு நிமிஷம் மயிலாடுன்றாங்க. சொல்லுங்கம்மா, அவர் அப்ப தப்பு பண்ணாரு தான், ஆனால் இப்போ அவங்க ஃபேமிலியோடு இருக்காங்க, அதனால் அவங்களுக்கு அந்த கேஸ் வேண்டான்வாங்க. இப்போ ஒரு சொல்லிட்டோம்ல, இனி அந்த தப்பை பண்ணாத அளவுக்கு இருந்தால் மட்டும் போதும், மற்றபடி வந்து அவரை ஜெயிலில் போடுறது இதெல்லாம் வேண்டான்னுவாங்க. ஏமா இது மாதிரி எல்லாம் யாருமே இருக்க மாட்டாங்க, நீ நம்ம இப்படி விட்டு கொடுக்குற அப்படின்றாங்க. இல்லை, ஏன்னா அவங்கள நம்பி ஃபேமிலி இருக்கு இல்லையா, அதனால தான் பார்த்தீங்களா உங்களை அந்த அளவுக்கு நினச்சி அவங்க கவலைப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் நீங்கள் அந்த பொண்ணுடைய லைஃபவே கெடுக்கணும்னு நினச்சிருக்கீங்க. அந்த பொண்ணுடைய லைஃப்பை கெடுக்கணும்னு நினச்சி அந்த பொண்ணு இப்படி பண்ணுது, அப்போ உங்களுக்கு எப்படி இருந்திருக்குன்றாங்க. அசிங்கமாகவும் அவமானமாகவும் இருக்குல்ல. ஏன்னா நம்ம பாக்கியாவை பற்றி பெருமையாக பேசுகிறாங்க. கோபி பண்ண தப்புக்கு பாக்கியா கிட்ட மன்னிப்பு கேட்குறாங்க. அப்புறம் கோபியவும் வெளியே விட்டுறாங்க. அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க. Thank you.